பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்க அனல்மூட்டப்பட ஜபாவிய உங்களோட இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள அவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடைய நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ்யூ ஹாவ் அ பிளஸட் டே இந்த காலவேளையில் கலந்து கொள்கிற யாவரி மேசும் நாமத்தில் வாழ்த்துகிறேன் இந்த ஜபத்திலே ஒரு விசேஷத்த அபிஷேகம் கட்டவிழ்கப்படுகிறதை காண கிருபை தருவார் ஜபித்து முடிக்கிறதற்குள் உங்கள் வியாதி பலவீனங்கள் எல்லாம் கத்தர் உடைத்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் பிசாசின் கிரியைகள் மாந்திரிக சக்திகள் அந்தகார சக்திகள் எல்லாவற்றையும் கத்தர் உடைத்து நிர்மலமாக்கி உங்களுக்கு ஜெயம் கொடுக்க வல்லவராயிருக்கிறார் இணைந்து நம்ம ஆவியில் ஜபிப்போம் அந்த ஆவில ஜபிக்கிற ஜபம் நம்ம ஜபிக்கிற ஜபம் கத்தர் நமக்கு அயுத்தம் பண்ணுவார் வழக்காடுவார் நீங்கள் வேண்டிக்குள்ளது என்ன திண்டு அறியாத இருக்கும்பொழுது வாக்கு கடங்காத பெருமுச்சலோடு வேண்டியல் சேர்க்க ஆவியானவர் உங்களுக்காய் நமக்காய் எனக்காய் வேண்டும் செய்வாராக ரே பஹாஷிமா ரஹத்துல் பரோ சி மேண்டே ரோ கோபோ ரதியாந்த லத நமஸ் சந்துடா ரீபலா தல்மனா கண்மன ஹேன்டே ரஹதென் கெனமா ஷியாந்த லதுனா ரீபாபா க டே கோரபோ சந்தே ரதனே கே டெல்பர் அதியாந்து ரகுதுன்மினி கதுரன ஹண்ட லகடா நீமர் கர்பலோடு ரிபி ஷந்து ரகதியா கர்ப ரதியந்த ரபோ ஷந்து ರಿಬಲ ಶಂತಲ ಧಿಯಾಖರ ಲದುನಮ ಶಬಲವ ರಿಯಂದ ಲಗದನ್ಮ ನೇಕೆಟು ಕುರು ಲೇಬರುಕೋ ಬರವ ಶಿರಬಕ್ಕ ತುಡವ ತಲ್ವರಿಯಂತು ಲದನೇಮ ಕೆಟು ನ್ಮರು ಮಾಲ್ಕ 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 ಮಾಸಿಕಾನ ದುಡಾ இந்த நாளுக்குண்டான கிருபை கட்டவிழ்கிறார் ரேஹாஷியான் தரா இந்த நாளுக்குண்டான விசுவாசத்தை கட்டவிழ்கிறார் ரீமலே கபூர இந்த நாளுக்கு நாளுக்குண்டான ஞானத்தை நாவி ஊற்றுகிறார் ரீ கேந்து இந்த நாளுக்குண்டான ஜெயத்தை கொடுக்கிறார் ரே பபா சந்துரா இந்த நாளுக்குண்டான ஆயத்தமாக்கப்பட்டதை பெற்றுக்கொள்ள கிருபை தருகிறார் ரீ லோ கதன் கனா திடோ கோ திடபா இந்த நாள் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார் ரீஹா ஹா திட பிகபா இந்த நாளில் உங்களுக்காய் வழக்காடுவார் ரீ லது நிக் கபா ரபா நியாயமா வரவேண்டிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருவார் ரீ பபோ சந்தடகன்னா அடைக்கப்பட்ட கதவை திறப்பார் லோ ரபியாப் திடபாக்கா காத்துடவா வெட்கப்பட்ட இடத்துல தலையை உயர்த்துவார் ரீல் அதுனமா சதுடா இடைவிடாமல் ஜபிக்கிற ஜபாவிய கத்தர் ஊற்றுகிறார் ரே பபா கா துறவி ரேமமா ஹல்கனா துடா கா திடபா லேபரோ ஷம் துடபா பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த ஜபாவிய பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் ரதுனா கபல் கியா ரேபோ மன சூரபா தடைகளை உட்டை தெரிகிறா கொன்கொரா உங்களுக்கு முன்னே கடந்து போகிறா ரேபா ஹாசி நோக்கோ துறவா அது நீ நீ போராடி பெற்றுக்கொள்ள முடியாததை கத்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணி கொண்டு வருகிறதை காணக்கூடிய நாளாய் கத்தர் மாற்றுகிறார் மேஹேட்டோ குரபா வியாதி நீங்குது அது நீ ஷபலபா இப்பொழுது உங்கள் விலவினங்களை கத்தர் மாற்றுகிற அந்த காலவேளையில் ஒரு புது வேலனை கொடுக்கிறார் கழுகை போல செட்டைகள் அடித்து உயிரை எழும்புவாய் நீ ஓடினால் இலைப்படையாய் நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாய் லாக்குமா ராசி அந்த ரபாக்காபா உங்களை கழுகாய் மாற்றுகிறார் கண்களை திறக்கிற நேரமாய் மாற்றுகிறார் தரிசனம் காண்கிற கிருவை கொடுக்கிறார் செவிகள் செவிகள் அபிஷேகம் பண்ணுகிறார் செவிகள் யுத்தம் உங்களுக்காக உடன்படிக்கை பண்ணுகிறார் உங்கள் செவிகளை லே டோ கவன் கராபா சிடாக்கா தடைகளை உடைக்கிறேன் லே மாக்கா துடபா வான மண்டலத்தின் பொல்லாதவை சேனைகளை முறிக்கிறேன் தீ ரதுனி கதுரபா கா துடபா அந்த ஜபத்துக்கு விரோதமாக இருக்கிற அம்புகள் எல்லாம் உடையட்டும் ரதுனி கவல் கடா துடவ சண்டா லே நே கே மன் குரோ கே பகுன் கனன் கடன் குலோ லூட வண்ட ரகன் கினா துடவ கப் துடு ரீவலா சியந்தர வாகில விரிவை மகனே மகளே கத்தர் இப்பொழுது உன்னை நிரப்புகிறார் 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 பெற்றுக்கொள்ள அந்த அபிஷேகத்தை ரீதல் குரவா சீடா காத்துரா மேல் கே டல் விரியம் ரகுதினி கடன் குடவலா சிவந்தர வாக்கத்துடவா சிறையிருப்புகளை மாற்றுகிறார் சங்கிலிகளை அறுக்கிறார் கட்டுகளை உடைக்கிறார் காவல்களை தகர்க்கிறார் எல்லாம் மரணக் கண்ணிகள் முறிக்கப்படுகிறது இந்த நாளில் ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்டை கேன்சல் பண்ணுகிறார் ரிகோபோலா கோபோலா டெத் ஸ்பிரிட்டை கத்த கேன்சல் பண்ணுகிறார் ரீ கதுடவி கபலா துடபா துச்சன பிரவாகம் முறிக்கப்படுகிறது பாதாள கட்டுகள் உடைக்கப்படுகிறது லாட்டுடன் கடன் கடவுள் சிவம் தடவலா சந்துடா ಡಿಬಲೂ ಶಿಕನ್ ಮನ ತುಡಬಲ ಬಕ್ಕತ್ತಿರಾ ಲೇಂಟೇನ್ ಕನೋಕರಲ್ ಬ್ರಾಸಿಯನ್ ತರೆ ಲೇಬಬಾ ಸಿಬರ ಕಂತುಡಬಲ ಬಕ್ಕತ್ತಿಡಬಲ ರಿಗದನ್ಕೆ ನಮ ಸಂತುರಬಾ

சிவந்த மார்குனா சிபாந்த லோபரா சந்தே ரகதினியா கடல்போ ரோக்கோ மேவோ ராசி அந்த ரெஹிலை துருவி மருத்துவமனையில வியாதியா இருக்கிறவர்களை தொற்று சுகமாக்கிறார் மருத்துவர்கள் ஆச்சரியப்படத்தக்கதான இயற்கை கப்பாற்பட்ட அற்புதம் நடக்கட்டும் செத்தவைகள் உயிரோடு எழும்பட்டும் உலர்ந்து போனதெல்லாம் உயிரடைட்டும் வேலை செய்யாத கிட்னி வேலை செய்யட்டும் வேலை செய்யாத லிவர் வேலை செய்யட்டும் வேலை செய்யாத லங்ஸ் இயேசுவின் நாமத்தினால் அது வேலை செய்வதாக ஐ கமாண்ட் இன் ஜீசஸ் மைட்டினே தி லார்ட் இஸ் அனாயிட்டிங் ஆல் யுவர் இன்டர்னல் ஆர்கன்ஸ் ரைட் நவ் ரேமா ஹாசி போக்கு ரபங்கட அந்த டபாக்கரபா வாட் எவர் இன்டர்னல் ஆர்கன்ஸ் ஆர்கன்ஸ் ஹவ் எஃபெக்டட் ரைட் நவ தி லார்ட் இஸ் ஹீலிங் யூ தி லார்ட் இஸ் ரிலீசிங் ஸ்பெஷல் அனائட்டிங் இன்டு யுவர் இன்டர்னல் ஆர்கன்ஸ் அண்ட் தி லார்ட் இஸ் டெலிவரிங் ஃப்ரம் ஆல் தி சிக்னஸ் இன் தி நேம் ஆஃப் ஜீசஸ் ரிசீவ் இட் மை பிரதர் அண்ட் சிஸ்டர் மை டியர் டாட்டர் மை டியர் சன் தி லார்ட் இஸ் ஹீலிங் யூ பெற்றிக்கொள்ளுங்கள் சுகத்தை விராஷீதா கால்பு ரவன்கமன் கர ரீமா சந்தல் லதுன் கிடபலக்க லோபரா தியோக்ரவோ சிவந்தட கன்கட கடல்குடவாசியா

டங்ஸ் புதிய பாஷியை கத்த கட்டளை எடுகிறார் கற்ற விளக்கிறார் கொள்ளுங்கள் அருவிலா சியா கடல் குபரா சீமா ஹண்டே ரெகடே ரீதன் குரவல் அகதியாந்த ரவா அன்னிய பாஷியை பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் உன் மனிதனிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பேசுகிறான் பேசுமகளே பேசு மகளே என் கத்தனதை கற்றவிழ்ப்பாராக லோ ரவா ஷிடா க ரபல கடவா ரேம்மா கல் கு ரதன் கி நமாசியா லே

புதிய கதவுகளை திறக்கிறார் இதோ நான் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்கிறேன் ஆந்திர வழியில் ஆறுகளை உண்டாக்கப் போகிறேன் ஆந்திரத்தில் பாதை உண்டாக்குவேன் அதை உங்கள் கண்கள் காணட்டும் மகனே மகளே மகளேர் அகதி கபலாக்க குருட்டு கண்களை திறக்கிறார் செவிட்டு காதுகளை திறக்கிறார் நாவின் கட்டுகளை அறுக்கிறார் எலும்பில் இருக்கிற விளவினத்தை உட்டைத்து சுகமாக்குகிறார் நரம்பில் இருக்கிற விளைவினங்கள் மாறுது யூட்ரஸில் இருக்கிற கட்டிகளும் விளைவினங்களை உட்டைக்கிறார் ஆத்ரட்டிஸ் எரிக்கப்படுகிறது போன்ஸில் இருக்கிற எல்லா பெலவினங்களை உட்டை தருகிறார் உங்கள் எலும்புகளை வெண்கலமாய் மாற்றுகிறார் உங்கள் நரம்புகளை வீரியம் கொண்டது போல் பலனுள்ளதாய் மாற்றுகிறார் உங்களுடைய தங்குள்ளார் எல்லாம் அபிஷேகம் பண்ணுகிறார் உச்சன் தலைமுதல் முள்ளம் கால் வரைக்கும் ஒரு அபிஷேக தைலத்தை உற்றிக்கொண்டே வருகிறார் பெற்றுக்கொள் மகளே ரகல் கடா துடவா சேடகன் துடவா பெற்றுக்கொள் மகளே நீ ரதன் தினாசியா தகுதி நீ கவலவா உங்கள் கண்கள் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன் தரிசனங்களை காண்பிக்கிறார் பார் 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 பாருங்கள் கர்த்தர்காட்

ಲಗುನ ರೇಬನೋ ಕಲ್ಮನ ನೀ ಕಂತು ರದನ ಕತ್ತಿಡಬ ಲಗು ನೀ ಕಬೊಲ್ ಕರಬ ಸಂತುರೆ ಲೇ ಕೊರಬಲ ಶಬಕ್ಕ ತುರಬ ರೀ ಬಬಕ್ಕ ರಿಮನ ಸಿಯ ರೋದಲ್ಮನ ಶಂತು ಡಿಬಿಕ್ಕೆ ಠೋ ಕಡನ್ ಕಲಬರ ಸಂತುರ ಕರನ್ ಯಾಂತು பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த நோய் தொற்றுக்கான தடுப்புப் பணிகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார் கிடவுள்ள ரதினா கட்டி வடன சிமந்தரவா நாவை தொடுகிறார் புதிய வாஷியை தருகிறார்

கொடுத்து ஓடுகிற நாளை கத்தர் மாற்றுகிறார் யூரவன் கரவா சிவி கத்துடவா தியம் தரவா வாய்ப்பே இல்லை ஆனால் இன்றைக்கு ஒரு வாய்ப்பை உண்டாக்குகிறார் சத்தியமே இல்லை இன்றைக்கு ஒரு சத்தியத்தை உண்டு பண்ணுகிறார் முடியவே முடியாது கத்தர் செய்து முடிக்கிறதை காண்பாய் இல்ல கத்தர் வழிகளை திறக்கிறதை காண்பாய் இயற்கை கப்பாற்பட்ட வல்லமை இன்றைக்கு வெளிப்பட்டு முடியறதுக்குள்ளாக இந்த நாள் முடியறதற்குள்ளாக உங்களை சாட்சியாய் நிறுத்துவார் மகனை மகளே பெற்று அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த வெலனை லூட கரவோ சியம் தெரவா முழங்கால் சாதிக்குது இந்த காலை வெளியில மண்டிட்டு ஜெபிக்கிற உண்டது முழங்கால் சாதிக்குது திண்டு பாதத்தில் உள்ளது ஜெபிக்கிறவங்க ஜெபம் சாதிக்கிறது லே ரவன் கரவலா சீரவலவா திடிவிக்காத்துடவா ரிபலோ சம்துரிவி கதுரபல சியம் தெருகனே லோ கண்கடன் குரவோ சியம் தெல்லா லே கதுனி கமன் குரவலோ லடனக்கா டே கடன் குரஹதனி கதுன் கரபலா சிகதன் கரவா ரி கதன் முனவா லேதன் மேறேமோ

ಮುರಾವೇ ಪರ್ಕಡಿಪು ಮಂದ್ರ ಸೂನಿತೆ ಉಠೈಕರಾ ತಿರಾಕ್ಖಾರಾ ತೂರಮಾನ ಸಿಯಾಕ್ಖಾ ತೂರಮಾನ ಸಿಮಾರಾ ಕತ್ತಿರಾ ರಿಮಾನ ಸದುನಿ ಕಬಲ್ಕರಾ ಬರಿಯಂತರಾ ಲೇಡನ್ಕೊರಬ ಸಂದುರಾ ರ

மகளே மகனே நீங்கள் ஜெபித்தால் வியாதி சுகமாகும் நீங்கள் ஜெபித்தால் கட்டுகள் உடையும் நீங்கள் ஜெபித்தால் காவல்கள் தகர்க்கப்படும் நீங்கள் ஜெபித்தால் ஜபித்தால் அற்புதம் நடக்கும் உங்கள் ஜபத்திற்கு ஒரு வல்லமையை விளங்க பண்ணி கத்தருங்கள் பட்சமாய் இருந்து உங்களை கொண்டு செய்யும் காரியம் இன்றைக்கு பயங்கரமாய் இருக்கும்படியான வல்லமை பண்ணுகிற கரத்தை காண்பீர்கள் பெற்றுக் கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை கண்கூடான கேரளா ராக்கெட்டில் கடல் புரிந்து கதவில் சந்திரா திமார் சங்கர் ரோன்கள் வந்தால் தனிமையான கதவில் சந்திரா திருவாரூர் கேட்டுக்கொள்ளவா இன்னும் அனல் முட்டுகிறார் கணுக்கால் அளவல்ல முழங்கள் அளவல்ல இடுப்பளவல்ல நீச்சல் ஆழத்துக்கு கொண்டு போற ஒரு அபிஷேகத்தை கட்ட வள்கிறா ரெபொலோஸ் சகுதினி கவரவா பாருங்கள் கத்தற்காட்டுகிற தரிசனத்தை உங்கள் கண்களை கத்து திறக்கிறா தரிசனங்களை காண்பிக்கிற கிருபைகளை கொடுக்கிறார் இந்த காலவெளில ஒரு விசேஷித்து அபிஷேகத்தை கட்டவில்கிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் லுகான் கரபோ ರೇ ಬಾ ಬಾಕ ಕಟ್ಟಾ ಲೇದನಕ್ಕತ್ತೆ ದಿಕ್ಕೆ ಟುಕುರಬನ್ ಕಸಿಗತ್ತರ ಬೊಕ್ಕತ್ತಡ ಬಾ ರಿಬನ್ ಮನ ಸದುನಿ ಕದಲ್ ಬರಶ್ಯೋಕರು ಲೇ ರದನಿ ಕದನಮ ತಿದಿವಿರ ಕದನಮೋಸಿಪಲ ಬಾ ತುರಬಲವ ರಿಬಂದರ ಬಲೊಸದುನಮ ತಿಡಹಂಕರಬಲ ದಯಂತ ರೆಮಿಕೆರ ವಾಕ್ಯಡ ಬಲಕತ್ತಿದಾ ರದನಿ ಕದಂಕರವ ಸಂತುರ ರೇಬಬೋ ಶೇ ಬರನಮ ಕೊಟ್ಟೆ ಗಡವಲಕತ್ತು ನೆರಿಯಂತರೆ ಲದನಿ ಕದನಮ ಶಾಂತುರ ಬಾ ರಿದನ್ಮನೆ ಶೇಖಿ ರದನಮಾ ತುಡಬಲ ಬರಬೊಕ್ಕತ್ತಡ ಬಾ ಫ್ರಂಟ್ ಎಂಡ್ ಬ್ಯಾಕ್ n number of angels will be released and they are fighting for you thank you, lord. whatever you lost it, this is the day you'll restore it back double, my brother and sister. heavens are opening for you. the fire of the lord is falling upon you. receive the fire anointing right now. the lord is opening your eyes and showing his vision to you. receive the god's vision right now in the name of jesus. thank you, holy spirit. there is a divine visitation is happening. there is a divine encounter is happening. receive it, my brother and sister.

অন্ঠান্দেররাঙ্গে উঠেই তেরিওয়া রাখে। রোবালা শিখারা, থুটা বাড়া বাখারাবা, লিডাখনকে রাখন আখেন মার সিম বারান কিরা থুটাবেলাবক্ষাঠে কেডেন খেরা বস্সান্ত রুধান মানবাস সাধুরি বিরা বাখা। லதுரி வினி பக்கத்ர பலவௌஷபரமா ரஹித் தரவக்கத்தின் கரஹன்கனா லதுனிக் கரன்மன சந்துரிவி ரிபலப ஷதுனம கவல தியம்த ரஹதினமிக்கி பாதம் கள்ளி தூதர்களைக் கொண்டு ஏந்துவார் சிங்கத்தின் மேல் நடப்பாய் பாம்பின் மேல் நடப்பாய் பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தை மிதித்து போடுவாய் அந்த அத்தாரிட்டியை கத்தர் தருகிறார் உங்க மேல ஒரு விசேஷத்த அபிஷேகத்தையும் அதிகாரத்தை வைக்கிறார் மகளே மகளே இந்த நாளில் கத்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்ய போகிறார் உங்கள் கண்கள் கண்டுதன் நாளை முடிக்கிறதற்குள்ளாக சாட்சி சொல்ல வைக்க வைக்கோ கடாடே தேவன் உங்களை அபிஷேகம் பண்ணிக்கொண்டே இருக்கிறார் ஒரு விசேஷத்த அபிஷேகத்தை உங்கள் மேல வைத்துக் கொண்டே இருக்கிறார் பெற்றுக்கொள் மகளே ಪೆಟ್ರಿಕೋಲ್ ಮಗನೆ lூ rಬಲa si da khadu na tudನ್ ಮೆನೆಮakು dಬolo rಬನ್ kನಾದि dakಟ್ಟಲ್ಬೊ roಬದನ್ ಮೆನೆಮೋ ಶಿಬಾ ಕಲಬೋರಿ ಅಂದಲೂರನ್ ಕರಬolಗದಿನಿ ಕಲೋಲೋ ಸೇಮೆನೆ lೀಬರ ಸಗುದರ

பெற்றிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் லூரி வினியா அந்து ரதினி கருண மோர நீங்கள் ஜபித்தால் வியாதி சுகமாகும் மகளே நீ ஜபித்தால் கட்டுகள் உடையும் மகளே நீ ஜபித்தால் விடுதலை உண்டாகும் மகளே உங்கள் கரத்தை கொண்டு கத்தர் காரியங்களை செய்த நாமத்தை மகிமைப்படுத்துவாராக உங்கள் கைகளில் நாம் பட்டயமாய் மாற்றுவாராக உங்கள் கைக்குள்ளே ஒரு சிலுவை கொடிய கத்தர் கொடுப்பாராக இந்த நாளை ஜெயத்தோடு நடத்த முடிக்க கத்தர் கிருபை தருகிறார்

Particular, don't be quite. Open your mouth and thank you. Pray in tongues. The Lord is releasing the new tongues in the name of Jesus. Receive it, my brother and sister. Loori be shabara bhakha, ribolo sadhane ke thura bhala ba kida ba karava shantuba. Raduni karal khara shido ra bhikhe lo ra bhikhe theikho radena ma sagena rudalaba ba shadri bhi yanta baros yanta அத்துடவா லூரிபின காத்துடவா ரெட்டிப்பான நன்மை ரெட்டிப்பான ஆசிர்வாதம் ரெட்டிப்பான அபிஷேகம் இன்றைக்கு கல் தவிழ்க்கப்பட்டதற்க நன்றி இரவிலே வந்து வீட்டுக்கு வந்து மேல் தலை சாய்க்கிறதற்குள்ளாக பெரிய அற்புதங்களை கத்தர் செய்து உங்களை சாட்சிய வைத்து ஒரு கத்த நிரப்பி நாளை காலை இன்னும் அனலாய் நிற்கத்தக்கதான் ஒரு பாக்கியத்தை கொடுப்பார் கெட்ட சொப்பனங்களை கேன்சல் பண்ணுகிறார் சத்துடைய தெரிகிறார் சாத்தாண்டை மண்டலத்தில் போடுகிற திட்டங்களை முறிகிறார் சர்ப்பத்தை எரித்து போடுகிறார் யாருடைய சொப்பனத்தில் சர்ப்பம் வந்து பயமுறுத்தியதோ எந்த சத்துரு அசம்பாவிதங்கள் மரணங்கள் வந்து பயமுறுத்தியதோ சித்தவர்கள் வந்து பயமுறுத்தினார்கள் அந்த கிரிகளை கத்தர் எரித்து கெட்ட சொப்பனங்களை கேன்சல் பண்ணி போடுகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் விடுதலைய ரிலோ கடலவா சிடலவரா தியாந்தரவரா குத்துடவரவா பரலோக சொப்பனங்கள் வெளிப்படட்டும் நடக்க போற காரியங்களை கத்தன் வெளிப்படுத்தி காட்டுகிற அபிஷேகத்தை வைக்கிறார் பெற்றுக்கொள் மகனை துடுபிராக்கா துடவலவோ சிடுபிராக்கா திறன் கரவலா ரீவலவோ சதுரபி ரகதனமைக்கே துடவோ ரீபபா சேக்கி ரகதன் கரவலா துடவலவா ராதுனி கதுனமா சந்தூரகல் வரா கத்திரா ரீமமா சேக்கி ரெகனி கரன் கரலா துரபலவா ரீலதுனமா சந்தூரி அந்தரவா கத்துடவலவரவா சிவின் நாமத்தினாலே ஏமென் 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 இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார் சாட்சியாய் நிறுத்துவார் ஏமன் எமென் ஏமேன் கார்டுலெஸ் யான் நிமேன் கார்ட்லெஸ் யூ ஆன் நிமேன் கார்டுலெஸ் யூ ஆன் பிரியமானவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேகம் அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் அனல் மூட்டப்பட ஜெபாவி உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனுமுட்டிக்கொள்ள அவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோடு நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார் காட் பிளஸ் யூ ஹாவ் அ